என் பெயர் சிவராமன். நான் சிறுகப்பட்டிலேருந்து வந்திருக்கேன். இப்போ இது வரைக்கும் நீங்கள் பேசுனதில் பெண்களுக்கு வந்து உரிமைகள் வந்து மறுக்கப்படலை இஸ்லாத்தில், அதையும் வழங்கப்படுதுன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் திருமணமான முஸ்லீம் பெண்கள்,
இந்த ரெண்டு வசனத்தையும் குர்ஆன்ல எடுங்க, ப்ளூ கலரில் எழுதியிருக்காருல. சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
முஸ்லீம் கணவர் இறந்து விட்டால் அந்த பெண்கள் வந்து 40 நாட்களுக்கு இலாத் என்று ஒரு நோன்பு இருக்கிறார்கள். யாரும் பார்க்கக்கூடாது, வெளியே வரக்கூடாது என்று ஒரு திட்டம் இருக்கிறது. அதே சமயத்தில் அந்த பெண் இறந்து விட்டால் ஆண்களுக்கு ஏன் அந்த கட்டுப்பாடு இல்லை என்பதை சிறிது விளக்கமாக கொள்.
இந்த இத்தா சொல்றீங்களோ, இத்தா இருக்கிறது.
இத்தா இத்தா.
சரி, அதாவதுங்க இஸ்லாமிய மார்க்கத்தில் இப்போ ஒரு புருஷன் இறந்துறான்னு வைங்க. புருஷன் இறந்தவுடனே அவனுடைய மனைவி வேற கல்யாணம் பண்ணிக்கலாம். மறுமணத்தை இஸ்லாம் ஆதரிக்குது. ஒரு புருஷனோட தான் இருக்கணுங்கிறது இஸ்லாத்தில் இல்லை, மறுமணம் செஞ்சுக்கலாம். மற்ற சமுதாயங்கள்லாம் மறுமணத்தை அனுமதிக்கல அந்த காலத்தில். இஸ்லாம் தான் ஆதி காலத்தில் அனுமதிச்ச மார்க்கம். 1400 வருஷத்துக்கு முன்னாடியே விதவைகள் திருமணம் செய்யலாம்னு இப்போ வேணா சகஜமாக இருக்கலாம். அந்த காலத்தில் எந்த மதமும் அனுமதிக்கலை. நபிகள் நாயகம் என்ன பண்ணாங்கன்னா விதவைகள் திருமணம் செய்யலாம்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் போட்டாங்க. என்ன கண்டிஷன்னா, கணவன் செத்த உடனே கல்யாணம் பண்ணிவிடாதீங்க. புருஷன் செத்துட்டான்ல, செத்த மறுநாள் போய் கல்யாணம் பண்ணிடக்கூடாது, அடுத்த வாரம் பண்ணிடக்கூடாது, அடுத்த மாதம் பண்ணிடக்கூடாது. எவ்வளோ நாளைக்கு பிறகு பண்ணணும்னு கேட்டால் ஒரு 4 மாதமும் 10 நாட்களும் வெயிட் பண்ணுங்க. 4 மாதம் 10 நாட்கள் வெயிட் பண்ண பிறகு நீங்கள் மறுமணம் செய்யுங்கள். இது குர்ஆன்ல இருக்குது. இப்படி ஆம்பளைக்கு இல்லை, உன்னுடைய மனைவி செத்து விட்டால் நீ ஒரு 4 மாதம் 10 நாள் கழித்து திருமணம் செய்யி அப்படின்னு குர்ஆன்ல இல்லை. அதான் அவர் கேட்குறார். அது என்ன, ஆம்பளை செத்துட்டா பொம்பளை 4 மாதம் 10 நாள் இருக்கணும், பொம்பளை செத்து போயிட்டான்னு புருஷங்காரன் இருக்கக்கூடாது, என்ன நியாயம் அப்படின்னு கேட்குறாரு. இதில் வந்து உடற்கூறு ரீதியாக பல சமாச்சாரம் இருக்குங்க. இப்போ வந்து ஒரு நானும் என் மனைவி தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபடுறோம். இன்னைக்கு கடைசியாக ஈடுபட்டு நான் செத்து போயிடுறேன், காலையில் செத்து போயிடுறேன். என்னுடைய இந்த கடைசியாக நான் தாம்பத்திய வாழ்க்கை ஈடுபட்டதன் மூலமாக அவளுக்கு ஒரு குழந்தை தனிச்சிருக்கலாம், கருவில் ஒரு குழந்தை உண்டாயிருக்கலாம். அந்த குழந்தையோடு சேர்த்து அடுத்த நாள் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு வைங்க, அவன் என்ன செய்வான், புள்ள பெத்த உடனே இது ஏன் மூக்கு மாதிரி இல்லையே, ஏன் கண்ணும் அவனுக்கு பிறந்திருக்குமோ, நீ வேற ஒரு புருஷன்ட்ட வாழ்ந்திய அப்படின்னு நினைச்சான்னா இந்த புள்ள அம்போடு நிற்கும். இந்த புள்ளையுடைய எதிர்காலம் இருண்டு விடும். ஓம் புள்ளதான்னு சொல்லி உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணா தான் பெண்களுக்கு பாதுகாப்பு. அதனால இஸ்லாம் என்ன பண்ணுதுன்னா, நீ வந்து கல்யாணம் செத்த உடனே போய் கல்யாணம் பண்ணிவிடாத, உன் வயிற்றுல கரு இருக்கலாம், அந்த கரு இருக்கிறது கன்ஃபார்ம் ஆச்சுன்னு சொன்னா பிரசவிக்கிற வரைக்கும் கல்யாணம் பண்ணாத.
தெரிஞ்சு போயிடுது, உறுதியாக தெரிஞ்சு போயிடுது. அப்போ 4 மாதம் 10 நாள் இல்லை, கரு இருக்குதா, 9 மாதம் வெயிட் பண்ணு, குழந்தையை பெத்தெடுத்துட்டு இன்னார் குழந்தை தான் டிக்ளேர் பண்ணிவிட்டு அப்புறமேல் கல்யாணம் பண்ணும் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இப்போ வரும். என்ன வரும்னு கேட்டால், குழந்தை இருக்குதா இல்லையான்னு தெரிகிறதுக்கு 4 மாதம் 10 நாளா? ஒரு மாதத்துல தெரியுமே. குழந்தை இருக்குதா இல்லையான்னு தெரிகிறது. அந்த மாதம் மாதவிடாய் வரலன்னா குழந்தை இல்லை, இருக்குது. மாதவிடாய் வந்துருச்சுன்னா குழந்தை இல்லை, ஒரு மாதம் தெரிஞ்சு போயிருமே. அந்த மென்சஸ் வர்றதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாமே, ஓகே தான், ஒரு மாதத்துல தெரியும். 4 மாதம் அதுக்கு தேவையில்லை. ஆனால் அவன் என்ன செய்யலாம், அந்த புருஷங்காரன் பொய்யாக மறுக்கலாம் நாளைக்கு. அதாவது குழந்தை இல்லாமல் தான் இவள் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லி ஊரறிய தெரியணும். 4 மாதம் 10 நாள் என்பது குழந்தை இருந்தால் வயிறு கொஞ்சம் பெருசாகிக்கிறோம். 4 மாதம் என்பது குழந்தை இருப்பதை வெளிப்படையாக காட்டுவதற்கு உரிய காலகட்டம். அப்படியான ஒரு காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணி கூட எல்லாரும் பார்ப்பாங்க, ஏய் உள்ளே இருந்தால் தான் வயிறு பெருசாக இருக்குமே, 4 மாதம் கழிச்சு நீ கல்யாணம் பண்ணுற, வயிறு சின்னதாக தானே இருந்துச்சு, எப்படா உன் பிள்ளை இல்லைன்னு சொல்கிற அப்படின்னு நம்ம கேட்கணும். அதுக்கு பிறகு என் பிள்ளை இல்லைன்ட்டு என்ன பண்ணுவீங்க? என்ன, அதாவது குழந்தை இல்லைங்க, 9 மாதத்துல ஒரு பிள்ளை பிறந்துடும். இவன் 10 மாதம் கணக்கு நினச்சிக்கிட்டு இருப்பான், இது அவனுக்கு பிறந்தா இருக்குமோ, நம்ம பிள்ளையே இருக்காதோ, இவன் மாதிரி இருக்கு, அப்ப மாதிரி பிள்ளை இருக்கிறது உறுதியா இல்லை. இந்த மாதிரி ஒரு காரணம் கிடைக்கும் போது அவன் டவுட்டு வரும். டவுட்டு வந்தால் அந்த குழந்தையுடைய செலவு சொத்து பிரச்சனை வரைக்கும் இருக்குதே. அவன் அப்பன் சொத்துல பிள்ளைக்கு பங்கு வாங்கி கொடுக்கலாமே. இதில் என்ன விஷயம் கேட்டா, முதல் செத்துனான புருஷன் அவன் சொத்துல இருந்து பாதி சொத்து இந்த பிள்ளைக்கு கிடைக்கும். அதை வாங்கி கொடுத்துட்டு போனால்தான் இவ கையில் அந்த சொத்து இருக்கும். எவ்வளோ கேரண்டியா போவா. இந்த குழந்தை இந்த சொத்து ஒரு பக்கம் கிடைக்கும், அவனோட வாழ்க்கை நடத்தும்போது அவளுக்கு உத்தரவாதமாக போயிடுது. அப்போ இந்த பெண்ணை கை கழுவுறக்கூடாது, இந்த பிள்ளையை கை கழுவக்கூடாதுன்னு சொன்னால் அவளுக்கு ஊரறிய ஒரு பாதுகாப்பான ஏற்பாடு இருக்கணும். அதுக்குத்தான் இஸ்லாம் என்ன பண்ணுது, இத்தாண்டு ஒன்று சொல்லி ஒரு 4 மாதம் 10 நாள் வெயிட் பண்ணு, ஒளி உலகத்துக்கு எல்லாத்துக்கும் தெரியட்டும், எல்லா பொம்பளைக்கும் தெரியும் இவன் வயிற்றுல குழந்தை இல்லைன்னு. 4 மாசம்லாம் மறைக்க முடியாது. அப்படி இவ்வளோ பேர் சாட்சியாக கல்யாணம் பண்ணும்போது அவளுக்கு பிறக்கிற குழந்தை ஏன் குழந்தை இல்லைன்னு சொல்லுவானா? சொன்னா நம்ம ஊரில் விடுவோமா? எல்லாரும் சேர்ந்து போட்டு மிதிக்க மாட்டோம். அதுக்கு தான் அந்த மாதிரி எல்லாரையும் சாட்சியாக்குறதுக்கு. ஆம்பளைக்கு என்ன, இவன் குழந்தைய இவனுக்கு வயிற்றுல கொடுக்க முடியுமா? நாளைக்கே பண்ணிட்டு போ, கவலை முடிஞ்சோன்னு பண்ணிட்டு போ. அதுதானே தவிர பாரபட்சம் இயற்கையாக இருக்குது. உடற்கூறு ரீதியாக ஒன்று இருக்கும்போது மறுக்கக்கூடாது. நம்ம சமத்துவம் சமத்துவங்கிற பேரில் எதில் இருக்குதோ அதில் சமத்துவம் கொடுப்போம். இதில் இப்படி இல்லையே, இவனுக்கு இப்போ 10 வருஷம் முன்னாடி வாழ்க்கை நடத்தினாலும் இவன் வயிற்றுல எதுவும் ஏற்பட போகிறது இல்லை. அவன் ஒரு வருஷம் நடத்தினாலும் அவளுக்கு ஏற்பட்டு போயிடுது. இதுதான் யதார்த்தம், இது உண்மை. இந்த உண்மைக்கு ஏற்றபடி தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் குழப்பம் கிடையாது. இது பாரபட்சமாக நம்ம எடுத்துக்கூடாது. பெண்களுக்கு நல்லது சேஃப்டி, பாதுகாப்பு, அது நல்லது.